ஓம் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நீங்களும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் கன்னியா லக்கணத்தில் இந்த மகத்தான ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது இந்த வருட ஆரம்பத்தில் கிரக நிலைகள் என பார்த்தால் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்கின்றார் கடக ராசியில் செவ்வாய் பகவான் வக்ரம் மற்றும் நீச நிலையில் சஞ்சாரம் செய்கின்றார் ராசியில் கேது பகவானின் சஞ்சாரமும் விருச்சிக ராசியில் புதன் பகவானின் சஞ்சாரமும் தனுசு ராசியில் சூரியன் மற்றும் சந்திர பகவானின் இணைவும் இருக்கும் கும்பராசியில் சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இணைந்திருக்கும் அடுத்ததாக மீன ராசியில் ராகு பகவானின் சஞ்சாரம் இருக்கும் இவ்வித கிரக நிலைகளை கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்பமாகிறது இந்த புத்தாண்டில் சனிப்பயிற்சி குறுப்பயிற்சி ராகு கேது பயிற்சி என முக்கிய கிரகங்களின் பயிற்சிகள் நடைபெற உள்ளது இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு குடும்பம் வேலை தொழில் என அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது பிப்ரவரி நான்காம் தேதி குரு பகவான் ரிசபராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பயிற்சி நடைபெற உள்ளது சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதனராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடைபெறும் ராகு ராகுபகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் இடப்பெயர்ச்சி ஆகின்றனர் இந்த கிரக அமைப்பு மற்றும் பெயர்ச்சியினால் உங்கள் வாழ்வில் ஏற்பட சுபபலன் என்ன என்பதனையும் அசுபபலன் பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் பிறக்க இந்த ஆங்கில புத்தாண்டு உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் சிம்ம ராசி அன்பர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பறைக்கும் ராகு பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலும் கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலும் அமர்ந்துள்ளனர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முதல் பண வரவு அற்புதமாக இருக்கும் காரணம் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார் கழுத்தை நெறித்து வந்த கடன்கள் அடைபடும் சொத்துக்கள் வாங்குவீர்கள் வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வரப்போவதால் கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும் அதே நேரத்தில் அஷ்டம சனியாக எட்டாம் வீட்டில் அமர்ந்து சனி பகவான் பயணம் செய்ய போகிறார் குடும்ப பிரச்சனைகளை யாருக்கும் சொல்ல வேண்டாம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை காட்டுங்கள் இனி புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும் பேச்சுகளில் அனுபவங்கள் வெளிப்படும் உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும் குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் கடன் தொடர்பான விஷயங்களில் பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும் நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் தன வருவாயை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகளும் அதற்கான உதவிகளும் கிடைக்கும் துணைவருடன் இருந்து வந்த வேறுபாடுகள் படிப்படியாக குறையும் எதிராக செயல்பட்டவர்கள் சாதகமாக செயல்படுவதற்கான சூழ்நிலைகள் அமையும் தொழில் துறைகளில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும் சேமிப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள் வெளியூர் தொடர்பான பயணங்களால் மாற்றமான வாய்ப்புகளும் அனுபவங்களும் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மருத்துவர்களின் ஆலோசனைகள் வேண்டும் பார்வை தொடர்பான இன்னல்கள் படிப்படியாக குறையும் தந்தையின் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும் பழைய பழக்க வழக்கங்களால் பயனற்ற விரயங்கள் உண்டாகும் பெண்களை பொறுத்தவரை ஆலய பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும் ஆசிரியர் துறைகளில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும் தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும் தொழில்நுட்ப கருவிகளை சூழ்நிலை அறிந்து பயன்படுத்துவது நல்லது மறதி தொடர்பான பிரச்சனைகளால் காரிய தாமதம் உண்டாகும் உணவு விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்கவும் மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த ஆலோசனைகள் மூலம் தெளிவு பிறக்கும் வெளியூர் பயண வாய்ப்புகள் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆராய்ச்சி தொடர்பான கல்விகளில் சற்று விவேகத்துடன் செயல்படவும் கலைத்துறைகளில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் உண்டாகும் கணித துறைகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும் பணிபுரிவோருக்கு உங்களின் மறைமுகமான திறமைகள் வெளிப்படும் புதிய அதிகாரிகளிடத்தில் மதிப்புகள் கிடைக்கும் இழுபடியாக இருந்து வந்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கும் நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள் கட்டிடம் சார்ந்த துறைகளில் வெளிமாநிலத்தில் மாநிலத்தில் வேலை வாய்ப்புகள் உருவாகும் தணிக்கை துறைகளில் உள்ள சில நுட்பமான செயல்களை புரிந்து கொள்வீர்கள் சமூக நிகழ்வுகளை மற்றவர்களிடம் பேசுவதை தவிர்க்கவும் வங்கித் துறைகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் குறையும் வியாபாரிகளுக்கு தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அபிவிருத்திக்கான எண்ணங்கள் மனதளவில் மேம்படும் அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும் வெளிநாட்டு வர்த்தகங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும் கூட்டாளிகளிடம் பொறுமை காப்பது நல்லது புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணங்கள் சாத்தியமாகும் கால்நடைகளால் விரயம் உண்டாகும் சக விவசாயிகளிடம் வின் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும் கலைத்துறையினரை பொறுத்தவரை வளர்ச்சி படிப்படியாக உயரும் புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் உழைப்பிற்கான அங்கீகாரமும் கிடைக்கும் மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நடக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும் வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் முயற்சிகள் வெற்றியாகும் எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள் விலகும் எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வந்து சேரும் ஸ்ரீரங்கத்தில் விற்றுக்கும் பெருமாளை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகளும் புத்திர பாக்கிய தடைகளும் படிப்படியாக குறையும் சிறப்பு தொகுப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பாக அமைய புத்தாண்டு அன்று இதை மட்டும் செய்தால் போதும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க அனைவரும் ஆவலாக காத்திருக்கிறோம் ஆனால் அதற்கு முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு நன்றி சொல்லி விடை கொடுப்பதும் மிகவும் முக்கியமானதாகும் இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்வதுடன் கிடைக்காமல் போன விஷயங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்ல வேண்டும் இதனால் பிறக்கப் போகும் புதிய ஆண்டில் அவைகள் இன்னும் சிறப்பாக நமக்கு நடப்பதற்கு வழிவகுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான காலண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாததாக பார்த்து வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும் குறிப்பாக மகாலட்சுமி வராகி அம்மன் படத்துடன் இருக்கும் காலண்டரை வாங்கி வீட்டில் வைப்பது நல்லது இது தவிர புத்தாண்டு நாளன்று எந்த மாதிரி விஷயங்களை செய்தால் வரப்போகும் ஆண்டு நமக்கு சிறப்பான ஆண்டாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டோ அல்லது தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி போகும் புதிய ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் இந்த ஆண்டிலாவது நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் அல்லது நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று அனைவரும் நினைப்பதுண்டு ஆண்டு முழுவதும் நல்லபடியாக அமைய புத்தாண்டு அன்று நாம் சில விஷயங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம் இதனால் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம் சந்தோஷம் செல்வ வளம் நிறைந்த ஆண்டாக அமையும் புத்தாண்டு அன்று காலையில் எழுந்தவுடனேயே நாம் குளித்து விடுவோம் அப்படி நாம் குளிப்பதற்கு முன் குளிக்கின்ற நீரில் மூன்று முக்கியமான பொருட்களை சேர்ப்பது மிகவும் நல்லது அந்த தண்ணீரில் முதலில் சிறிது கல்லுப்பை சேர்க்க வேண்டும் கல்லுப்பு நமக்கு இருக்கும் கந்திஷ்டி எதிர்மறை ஆற்றல் ஆகியவற்றை அகற்றிவிடும் அடுத்ததாக சிறிது மஞ்சள் துளை அதில் சேர்க்க வேண்டும் இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வாழ்வில் மங்களங்களை நிறைய செய்யும் மூன்றாவதாக சிறிது சுத்தமான பாலை சேர்க்க வேண்டும் அது பசும்பாலாக இருப்பது மிகவும் சிறப்பானது இவை மூன்றுமே மகாலட்சுமியின் அம்சமானவை என்பதால் இவற்றை நீரில் கலந்து குளித்தால் அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும் அடுத்ததாக புத்தாண்டு அன்று காலையில் வீட்டின் வாசலில் சிறிதளவு மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவில் கோலமிட வேண்டும் அதன் மீது ஒரு அகலில் மஞ்சள் நிற திரையிட்டு நெய்விட்டு தீபம் ஏற்ற வேண்டும் அதற்குப் பிறகு வீட்டிற்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அண்ணாசி நறுமணம் கொண்ட ஊதுபத்தியை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் இந்த ஆண்டில் வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பானது இதனால் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் கூடும் அதேபோல் புத்தாண்டு அன்று இரவு ஒன்பது மணிக்குள் சில முக்கியமான பொருட்களை வீட்டின் பூஜை வாங்கி வைத்து வழிபடுவதால் வீட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்க செய்யும் ராகு காலம் ஜமகண்டம் இல்லாத நேரம் புதிதாக தேங்காய் ஒன்றை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும் அதன் பிறகு அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் தேங்காய் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது அதோடு மயிலிறகை தேவஸ்தான கடைகளில் போய் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம் முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகை வீட்டில் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும் அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம் கடைசியாக லட்சுமி குபேரர் சிலையை வாங்கி வைக்கலாம் லட்சுமி குபேரரசை கிடைக்காவிட்டாலும் வாங்கி வைத்து வழிபடுவது சிறப்பு இதனால் ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம